வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனலை வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் டைட்டிலேயே பார்த்துருப்பீங்க, ஏழு நாளில் வெள்ளை முடி கருப்பாக அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஏழு நாளில் வந்து இளநரை வெள்ள முடியல இதாக கருப்பாயிருமா அப்படின்னு நேரம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஏழு நாள்னா அதாவது ஒரு நல்ல விஷயத்த சொன்னோம்னா அதை வந்து குறுகிய காலம் ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரம் சொன்னாதான் உடனே வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா நான் சொல்றது இது வந்து ஆல்ரெடி ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணாரு, அவருக்கு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. அது கிட்டத்தட்ட நெடுநாள், கிட்டத்தட்ட எத்தனை நாள், ஒரு ஒன்றரை மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள லைட்டா ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. அதுக்காண்டி அதாவது தொடர்ச்சியை யூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து வெறும் வெள்ளை முடி மறைய அப்படின்னு போட்டோம்னா யாரும் ப்ளே பண்ணி பார்க்க மாட்டீங்க. அதனாலதான் நான் வந்து ஏழு நாள்ல வெள்ளை முடி மறைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஸோ இந்த வெள்ளை முடி இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை இளைஞர்களுக்கு. இப்போ ஒரு இருபது வயசுலேயே வந்து நிறைய பேத்துக்கு இருக்குங்க. இப்போ நிறைய பேர் எனக்கு ஃபோன் கால்ஸ் பண்ணி கேட்குறாங்க, எனக்கு ஒரு எண்ணெய் தயார் பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரு பொடி கொடுங்க அப்படின்னா கேட்குறாங்க நிறைய பேர். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து ஆரம்பிக்க போறேன் ஹேருக்கு வந்து சில ப்ராடக்ட் எல்லாம். கட்டாயம் வந்து நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்க, அது உங்களுக்கும் கட்டாயம் கிடைக்கும். ரொம்ப அதிக விலையும் இல்லாமல் ரொம்ப கம்மியான விலையும் இல்லாமல் ஒரு அது எப்படி சொல்றது, நான் என்னென்ன பொருள் ஆட் பண்றேன் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு பெரிய அளவு அதில் லாபம் இல்லாத மாதிரி உங்களுக்கு நான் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ இந்த வெள்ளை முடியை வந்து எப்படி சீக்கிரமா கருப்பாக மாற்றலாம்னு சொல்லி நான் ஒரு எண்ணெய் தயார் பண்ணி காமிக்க போறேன். அதை மட்டும் வீட்டில் வந்து பண்ணி தொடர்ச்சியா வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க, கட்டாயம் ரிசல்ட் கிடைக்க. அதாவது ஒரு சில உடம்பு பொறுத்து இருக்குங்க. ஒரு சில உடம்புக்கு வந்து ஒன்றரை மாசத்துல கிடைக்கும், ஒரு சில மாசத்துல ஒரு மூணு மாசம் ஆகும், இல்லை நாலு மாசம் ஆகும். அதுக்காண்டி நீங்க விட்டுறாதீங்க. இந்த எண்ணெயை நீங்க வந்து தொடர்ச்சியா மட்டும் பயன்படுத்திட்டே வாங்க, ரிசல்ட் வந்து கிடைக்கும். வாங்க இப்போ அந்த எண்ணெய் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கருஞ்சீரகம் ஒரு மூணு ஸ்பூன், ஒன்று ரெண்டு மூணு, மூணே மூணு ஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம், அப்படியே நீங்கள் வந்து லைட்டாக அதை வறுக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு இது பண்ணுங்க, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போதே அப்படின்ட்டு வந்து ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடாதீங்க, இல்லை அப்படியே வெளியில் போயிட்டாலும் உங்களுக்கு தான் நட்டம். இதை வந்து ஒரு நண்பர் யூஸ் பண்ணி கரெக்டாக ரிசல்ட் சொல்கிறாரு. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சேனல், அதாவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான். அது சில பேர் வந்து எனக்கு கால்ஸ்லாம் பண்ணுவாங்க, ஃபோன் கால் பண்ணுவாங்க. அவங்கள ஒருத்தர் சொன்னது தான் இது வந்து. அவர் நண்பருக்கு கூட இருந்ததாகவும் அவரையும் ட்ரை பண்ண சொல்லியிருக்காரு. ஓரளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். அந்த வெடிப்பு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு வரப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த கரிஞ்சீரகம் வறுக்கிறப்ப அந்த வாடை ஒன்று வரும். ஸோ அந்த வாடை, அந்த வெடிப்பு வந்ததுமே அந்த ஒரு வாடை வரும். அந்த வாடை வரப்ப ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா அடுப்பு அது வந்து கருகிரும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணதுமே உடனே வந்து இன்னொரு பாத்திரத்தில் அதை மாற்றிடுங்க, இல்லை அந்த ஹீட்லேயே கருகிரும்.
ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், அதாவது பல்லாரி பெரிய வெங்காயம். இதை வந்து அதுவும் மெயினாக என்ன, அந்த வெங்காயத்தை பற்றி நான் ஒன்று சொல்கிறேங்க. இப்போ எனக்கு ஞாபகம் வருது. இப்போ நிறையா பேர் வந்து வீட்டில் சமைப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த மேலே மே காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பை வந்து உள்ளே விட்டு, இந்த காம்பே இருக்கக்கூடாது. இந்த காம்போட வந்து நம்ம சமைக்கிறப்ப ஆண்கள் வந்து அதை சாப்பிட்றப்ப அந்த ஆண்மை வீரியத்தை வந்து குறைபடும் சொல்லி ஒரு ஆராய்ச்சியிலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அதனால வந்து இந்த மேலே உள்ள காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்து இப்போ நம்ம போடணும்னு போட்டுக்கலாம். நம்ம என்ன தான் தேய்க்க போகிறோம். சமையல் பண்ணுறப்ப நான் சொல்கிறேன். வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் பொடி பொடியாக இது பண்ணிக்கலாம். இதில் சிறுசில் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பல்லாரி தாங்க. இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து சீவி வெங்காயத்தை ஒரே ஒரு பல்லாரி வந்து சீவி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கருஞ்சீரகம் வந்து அரைச்சி, அதாவது வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடலாம். சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து உங்களை மிக்சி வந்து அரை பண்ணலன்னு வைங்க, கொஞ்சமாக இருக்குன்ட்டு நீங்கள் வந்து அம்மியில் வச்சு கூட நச்சுக்கலாம். இப்போ வந்து கருஞ்சீரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ நூறு எம்எல் எண்ணெய்க்கு தான் நான் செஞ்சு செஞ்சு காமிக்கிறேன். நான் எவ்வளோ இது பொருட்கள் ஆட் பண்ணுறனோ அதோட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. மினிமம் வந்து ஒன் மந்த்துக்கு தேவையான எண்ணெய் மட்டும் தான் நீங்கள் செஞ்சு வைக்கணும். அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க, அதுக்கு மீறி செய்யக்கூடாது. ஒரே ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து தேவையானது பண்ணி வைக்கணும். இது நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய். இப்போ இதில் இன்னும் ஒரு பொருள் வேறு ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அது இப்போ இல்லை, எண்டில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுறப்போ ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம கருஞ்சீரகம் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். கருஞ்சீரகம் போட்ட உடனே லைட்டாக வந்து சுற்றி ஒரு மாதிரி அந்த தெரியுது பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் எடுத்து வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடணும். நல்லா எண்ணெய் வந்து நல்லா திக்னஸாக நமக்கு வந்து கட்டியாக கிடைக்குங்க. கொஞ்சம் நல்லா வாழை கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன வெங்காயம் சேர்த்தனாலும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு சேராது. அதனால வெங்காயம் வந்து நீங்கள் பாதி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெமன் எடுத்துருக்கேன். என்னடா லெமன் வந்து பச்சை கலர் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து நாங்கள் வீட்டில் உள்ள மரத்தில் பிடுங்கினது. ஸோ அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதாவது ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து செக்கில் ஆட்டினது கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு வந்து நீங்கள் பேராசூட் ஆயில் வந்து கடையில் விற்கும் பார்த்தீங்கன்னா, அது வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம லெமன் வந்து அறுத்து வச்சிருந்தோம்ல, இதை வந்து அப்படியே மேலே அப்படியே உள்ள ஆட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் தாங்க. நம்ம லெமன் ஆன் பண்ண உடனே ஒரு டூ மினிட்ஸில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்க, இப்போ வந்து இந்த அளவு நமக்கு நல்லா ஆயிடுச்சு. லெமன் போட்டோம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கருஞ்சீரகம், எண்ணெய், லெமனு இதெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இப்படி காய்ச்சிட்டோம் பார்த்தீங்களா, மேலே வந்து தூசியோ இல்லை கொசு எதுவும் விழுகாத மாதிரி ஒரு மூடியோ, அதாவது காற்றோட்டமாக இருக்கணும், மேலே அப்புறம் அந்த சல்லடமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை போட்டு மூடி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது துணியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சிருங்க. ஒரு நாள் ம அதுக்கப்புறம் மறுநாள் வந்து இதை வந்து அப்படியே வந்து சல்லடையிலையோ அப்படி இல்லைன்னா துணியில துணியில வடிகட்டுங்க. இதை துணியில வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வந்து நைட்டு தூங்குறீங்க பார்த்தீங்களா, தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து ஸ்கால்பில் முத வந்து ஸ்கால்பில் வந்து மைல்டாக மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஸ்கால்பில் மட்டும் தேய்ங்க. தூ தேய்ச்சிட்டு படுத்துருங்க. ஒரு ரெண்டு மூணாவது நாள் வந்து ஸ்கால்ப்லேயே மசாஜ் பண்ணிட்டு நம்ம தலை ஃபுல்லாக மேலே அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. ரொம்ப அதிகமாக தேய்க்க வேணாம். இதே மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. ஸ்கால்பில் மசாஜ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மேலே அப்ளை பண்ணுறீங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வாங்க. வடிகட்டினதுக்கப்புறம் வந்து நூறு எம்எல் எண்ணெயில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் கூட கிடைக்காது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது எம்எல்லேருந்து ஒரு நாற்பது எம்எல்குள்ளே தான் நமக்கு வந்து எண்ணெயே கிடைக்கும். அதனால நான் நூறு கிராம் எண்ணெய் தான் நான் செஞ்சு காமிச்சேன். நீங்கள் வந்து ஒரு இரநூறு எம்எல் அப்படி இல்லைன்னா ஒரு ஐநூறு எம்எல் அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.